திருப்பாடல்கள் அதிகாரம் ஏழு நன்றி புகழ் பாடகர் தலைவர்க்கு நரம்பிசை கருவிகளுடன் புகழ் பாடல் எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக எம் மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக மக்கள் எல்லாரும் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடையல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக